வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. என்னுடைய கர்நாடக நண்பர்களின் சேமிப்பு, எனக்கு அவங்க சொல்லி கொடுத்த சிக்கனம் மற்றும் சேமிப்பு டிப்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்த நான் வந்து இந்த சிட்டி லைஃப்பில் வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்றதை நான் பெரும்பாலும் அவங்கக்கிட்ட தான் கற்றுட்டேன். ஒவ்வொரு ரூபாயும் அவங்க பார்த்து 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 எப்படியெல்லாம் செலவு பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு 10 டிப்ஸ் நம்ம இன்றைக்கி நான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்பர் 1 என்னென்னா, தங்களுடைய குழந்தைங்களுக்கும் சேவிங் பற்றி வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம இப்படி சேவிங் பண்ணால் மட்டும்தான் நம்ம வீடு வாங்க முடியும், நம்ம வாடகை வீட்டிலேருந்து லீஸுக்கு போக முடியும், ஒரு லேண்டு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு அதை பற்றி சொல்லி கொடுத்து அவங்க அவங்க ஃப்யூச்சருக்கும் அவங்க கற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. நம்பர் 1. இரண்டாவதாக வந்து தேவைப்பட்டதை மட்டும்தாங்க அவங்க வாங்குறாங்க. இந்த பொருள் நம்ம வீட்டில் இல்லாட்டியும் நம்ம குடும்பம் நடத்த முடியுமா அப்படின்னு வந்து யோசனை பண்ணுறாங்க. எல்லாரும் சேர்ந்து பேசி வந்து இந்த வீட்டுக்கு நமக்கு இந்த பொருள் இருந்து தான் ஆகணும், ஏன்னா இது இல்லைன்னா நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அவங்க வாங்குறாங்க, இல்லைன்னா அவங்க வாங்குறதில்ல. மூணாவதாக வந்து சம்பளத்தில் வந்து ஒரு 10% தொகை நம்ம வந்து கணவன் மனைவி 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா இந்த சிட்டி லைஃப்பில் வந்து ஒருவருடைய சம்பளம் மட்டும் வைத்து நம்ம குடும்பம் நடத்த முடியாது. 2 பேரும் தான் வேலைக்கு போகிறாங்க. அப்படி வேலைக்கு போக முடியல, குழந்தைங்க இருக்கிறாங்க, அப்படி சூழ்நிலை இருந்தால் கூட வீட்டிலிருந்தே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இருவர் சம்பளத்திலும் இருந்து ஒரு ஒரு தொகை, ஒரு பர்சன்ட் வந்து அவங்க எடுத்து வச்சிடுறாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பணத்தை வந்து எடுக்கிறதே கிடையாது. அதுக்கு வந்து ஒரு ஏடிஎம் கார்டோ எதுவுமே நாங்கள் வச்சுக்க மாட்டோம். அது வந்து சேவிங்க்காக, ஃப்யூச்சருக்காக அதை நாங்கள் வந்து சேமித்து வச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவதாக வந்து இப்போ வந்து ஒரு 10 பேருங்க, என்னுடைய ஃப்ரெண்டுங்க வந்து பெண்கள் ஒரு 10 பேர் இருக்கோம். அவங்கள வந்து ஒரு 9 பேர் 8 பேர் இருக்காங்க. எப்படின்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து முடிவு செய்கிறாங்க. அதில் ஒரு 2 பேர் தான் வந்து அவங்க கணவர் சொல்கிற முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் வந்து இது செய்யலாமா இது வேண்டாவா அப்படின்னு சொல்லி பேசி முடிவு செய்கிறாங்க. ஒரு 5 நபர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாடகை வீட்டில் இருந்து வந்து லீஸுக்கு போட்டிருக்கிறாங்க, சொந்த வீட்டில் மாறி இருக்கிறாங்க. அவங்க என்ன என்ன டிப்ஸுங்கெல்லாம் பார்த்துடலாங்களா? சிக்கனம் ஃபஸ்ட்டு வந்து சிக்கனம், கடின உழைப்பிற்கு மூலதனம் வந்து கரெக்டாக செய்யணும் அப்படின்னு எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. நம்ம வந்து உட்காந்து ஒரு நாங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு 10 பேர் சீட்டு எப்படி போடுறோம், அதில் வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸுங்க எடுத்துடுறது எல்லாம் எப்படி, அதில் வர லாபத்தை எப்படி பங்கிடுறோம் உங்களுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி 10 பேரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதை இந்த விஷயம் ஒரு சேமிப்பு பற்றியோ எதை பற்றியோ நம்மளுக்கு சொல்கிறாங்க. நான் வந்து எனக்கு என்ன தெரியுமோ அவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து பகிர்ந்துக்கிறாங்க அந்த SAVING tips எல்லாம். எனக்கு தெரிஞ்சு அங்கே வந்து நம்ம வந்து என்னுடைய ஃப்ரெண்டுங்களும் இருந்திருக்காங்க, ஒருத்தர் 2 பேர். நம்ம சொன்னால் அவங்க எங்கே வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுறாங்களோன்னு கூட ஒருத்தர் இருந்திருக்காங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், பெரும்பாலும் யாரும் ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படி இருக்கிறதில்ல. ஆனால் வந்து இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா பகிர்ந்துக்கிறாங்க, இது செய்யலாம்ப்பா, இது செஞ்சிங்கன்னா இது நம்மளுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு பகிர்ந்துக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஃப்ரெண்டுங்களாக உங்க எல்லாம் ஒரு ஜாயினாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேசிக்கலாம், இதை செஞ்சுக்கலாம், இதை ஒரு 10 நாள் நம்ம வந்து ஒரு டெய்லி சேலஞ்சு மாதிரி செய்யலாம், இந்த மாதிரி பேசி நீங்கள் முடிவு பண்ணி செய்யலாம். அதுக்கப்புறமா அவங்க சாப்பாடெல்லாம் நான் நிறைய என்ன செஞ்சிட்டுனா பக்கத்து வீட்டை தானே அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம், யாராவது வந்திருக்காங்க அவங்களுக்கு கொடுத்துடலாம், அந்த மாதிரிலாம் செய்வேன். ஆனால் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக அவங்க வீட்டில் செய்கிறாங்க, அது ஹெல்த்தி ஸ்நாக்ஸாக இருக்குது, வெளியே பெரும்பாலும் வாங்குறதில்ல. ஃபுட்டு அது வந்து எப்படின்னா தேவையான அளவு மட்டுமே செய்கிறாங்க. இப்போ இந்த ஒரு டைமுக்கு வேணுமா, இந்த ஒரு டைமுக்கு மட்டும்தான். ரொம்ப சிக்கனமாக இருக்கிறாங்க. ஃபுட்டு வந்து வேஸ்ட்டு பண்ணுறதே இல்லை. இந்த ரேஷன் பொருட்களை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கடைகளில் நம்ம கிராசரி வாங்க சொல்லும் அளவு குறைவாக வாங்குறாங்க. நம்ம அளவு நிறைய நிறைய வாங்கி பெரிய அமௌண்ட் வருது, தேவையான அளவுக்கு மட்டும் வாங்குறாங்க. ஏழாவதாக வந்து இந்த கரண்ட்டு பில்லு, பெட்ரோல் இதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணுறாங்க. கொஞ்சம் தூரம் எங்கேயாச்சும் போனோம் அப்படின்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மட்டும்தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு ஆட்டோவில் போகிறத நான் பார்த்ததில்ல. பெருசாக நம்ம புக் பண்ணின்னு போகிறோம் பாருங்கள், எங்கன்னா தூரமாக போகிறது, அந்த மாதிரி எல்லாம் அவங்க போகல. கரண்ட்டு பில்லு கூட தேவையான இடத்துல மட்டும் லைட்டு, ஃபேனு இதெல்லாம் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க கூட இருந்தே பார்க்கறதால இதெல்லாம் சொல்கிறேன் நான். இதெல்லாம் வந்து நானும் வந்து அவங்கள பார்த்து தான் வந்து வாழ்க்கையில் பெரும்பாலும் அப்படி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எட்டாவதாக வந்து என்னென்னா ட்ரெஸ்ஸு சீப் அண்டு பெஸ்ட்டு அந்த மாதிரி பார்த்து வாங்குறாங்க. அதிகமாக அவங்க எப்படி வாங்குறாங்கன்னா இந்த ரோட்டு கடைகள் அந்த மாதிரி சிவாஜி நகர் இருக்குது இங்கே பெங்களூரில். அந்த மாதிரி நாங்கள் ஏதாவது பண்டிகைன்னா ஒரு 5-6 பேர் சேர்ந்து போய் தான் நாங்கள் ட்ரெஸ்ஸுங்க எடுத்திருக்கோம். நானும் அவங்க கூட வந்து எடுத்திருக்கேன். அப்போ உங்கள் ஊரில் வந்து அந்த மாதிரி சீப்பாக பெஸ்ட்டாக எங்கே கிடைக்கிது, நல்ல குவாலிட்டி இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து எடுக்கணும். இங்கே சிவாஜி நகர்லாம் பேரம் பேசி நம்ம இது மாதிரி 4-5 பேராக கூட்டாக நம்மெல்லாம் போனோம் அப்படின்னா பேரம் பேசி வாங்கினா நம்மளுக்கு நிறைய பொருள்கள் வாங்கலாம். அந்த மாதிரி இருக்கலாம். இந்த பிராண்டடாக தான் வாங்கணும் அப்படின்றத வந்து, ஏன்னா நம்ம வந்து வீடு வாங்கணும், ஒரு லேண்டு வாங்கணும், ஒரு வாடகை வீட்டிலேருந்து லீஸுக்கு போகணும் அப்படின்னா இந்த பிராண்டட் வந்து கொஞ்ச காலம் தள்ளி வைக்கலாம். இப்போ அதிக சம்பளம் வந்து ஒரு 50,000 1 லட்சம் வாங்குறாங்க சம்பளம்னா அவங்க பிராண்டடாக வாங்குறது ஓகே, அவங்க சம்பாதிக்கிறாங்க வாங்குறாங்க. இப்போ நம்ம இதை செஞ்சால் மட்டும்தான் நம்ம இதெல்லாம் நம்ம நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லி பேசணும். நாங்கள் அந்த மாதிரி பேசி அந்த மாதிரியும் நாங்கள் வாங்கியிருக்கோம். வேலைக்கு போனால் கூட ஆனால் கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து வந்து ஹோம் பிஸ்னஸ் அப்படின்னு செய்கிறாங்க. வீட்டிலிருந்தே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. அதில் வரும் வருமானத்தை கூட திட்டமிட்டு சேமிக்கிறாங்க. வீட்டில் வந்து யாருமே சும்மா இருக்கிறது இல்லை பெண்கள் இங்கே. அந்த மாதிரி செஞ்சாக்கா நம்மளுக்கு வந்து பணம் வந்து அதிகமாக சம்பாதிக்க முடியுது.
விருந்தாளிகள் வந்திருக்காங்க வீட்டுக்கு அப்படின்னா நான் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு நான் கண்காணிச்சிருக்கேன். என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, அவங்களுடைய ரொம்ப சொந்தக்காரர் வந்திருக்காங்க வீட்டுக்கு வாங்கன்னு. அப்போ நான் பார்த்தேன். இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பெரும்பாலும் நம்ம அப்படி தான் பண்ணுறோம். அது ஒரு டைம் ரெண்டு டைம் அப்படி பண்ணலாம். எப்படின்னா, ஏதோ அவங்கெல்லாம் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 ஐட்டம் போட்டு தள்ளுறது, இதெல்லாம் செஞ்சிடணும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் செஞ்சுருக்கேன். ஒரு டைம் அந்த மாதிரி பண்ணலாம், ஒரு ரெண்டு டைம் அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு அந்த ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். வீட்டில் என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு பெஸ்ட்டு டிஷ்ஷாக வந்து அவங்க செஞ்சாங்க. எப்படின்னா, இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு அரை கேஜி மட்டனு, ஒரு கேஜி சிக்கன் வாங்கிட்டு வந்து ஒரு கேஜி பிரியாணி வந்து மட்டன் குழம்பு இந்த மாதிரி வச்சு போட்டேன் நான். அவங்க அப்படி பண்ணலை. ஒரு அரை கேஜி சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க, கீ ரைஸ் பண்ணிட்டாங்க. கீ ரைஸ் பண்ணிவிட்டு அந்த ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து பெப்பர் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்வீட்டாக ஏதோ ஒரு பாயாசம் மாதிரி பண்ணிவிட்டு அதுதான் அங்கே டிஷ்ஷு அவங்க வீட்டில். இவ்வளோ சிம்பிளாக வந்து முடிச்சுட்டாங்க. அதில் வந்து என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. ஏ ஓ இது சரி சரி. அப்போ நான் வந்து ஏன்ப்பா இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களே, இது அவ்வளோ தானேனாக்கா இதை விட பெரிய சாப்பாடாங்க அப்படின்னு வந்து என்ன கேட்டாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம வந்து இப்படியெல்லாம் செலவு பண்ணுறோம், அவங்க பண்ண செலவு வந்து ஒரு குயிக்காக முடிஞ்சிடுச்சு, அது பெஸ்ட்டாகவும் அவங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க, எதுலெல்லாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு நானும் அவங்க கூட சேர்ந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் பெஸ்ட்டு ஸ்கீம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பார்த்து அதில் ஜாயின் ஆகிடுறாங்க. லேண்டு வாங்குறதுக்காக பெரும்பாலும் சேமிக்கிறாங்க. ஏன்னா இதுதான் வந்து போட்டால் டபுள் காசு நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 2 வருஷம் நம்ம வெயிட் பண்ணி நம்ம விற்றோன்னா நல்ல காசு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கோல்டு, சில்வர் இதில் வந்து தான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பேங்க்கில் நிறைய வந்து காசு வந்து 2 இதுவாக வச்சுக்கிறாங்க. ஒன்று சேவிங்க்காக ஒன்றும் செலவுக்காக ஒன்றும் 2 அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரி இதெல்லாம் நிறைய போட்டு வைக்கிறாங்க. இதுதாங்க ஒரு சிட்டியோட ஒரு லைஃப் அப்படி இருக்குது. இந்த கர்நாடகாவில் இருக்கிற பெரும்பாலுமான என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இதை தான் பண்ணுறாங்க, இப்படி தான் சேமிக்கிறாங்க. இதுலேருந்து உங்களுக்கு டிப்ஸுங்க பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. ப்ளீஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்போ எனக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக, எனக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி உங்களுடைய கமெண்ட்டு, நானும் ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் உங்களுக்கெல்லாம் வந்து நான் ஆன்சர் பண்ணின்னு தான் இருக்கேன்.